இருக்கீங்களா? நேற்று லைவ் பாய் நான் சும்மா இருந்தேன் ரொம்ப நேரமாக. அப்போல்லாம் இவர் அந்த ஐடியா கொடுத்து லைவ் இது பண்ணல.
மேடம் வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வரணும். இங்கே வந்து வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தேன், அன்னைக்கு வீடியோ எடுக்க. இதான் இந்த கடை தான். என்ன லேடிஸு வெறும் பூவை 30 ரியாலுக்கு 40 ரியாலுக்கு வாங்கி பக்கத்தில் வச்சு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. Welcome நண்பா. இன்றைக்கி 3 மணிக்கே டியூட்டி ஆரம்பிச்சிருச்சு. மேடத்தை கூப்பிட்டுட்டு அகலி பேங்குக்கு வந்திருக்கேன். மேடம் இங்கே பேங்க்கு போயிருக்காங்க. பேங்கில் போய் உள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏது கார்டு ஏதோ பிரச்சனையா, ஏடிஎம் கார்டு, அதனால் அங்கே போயிருக்காங்க நண்பா. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம மதினா ரோட்லேயே பேங்க், பெரிய பேங்க் ஒன்று இருக்குது, அகலி பேங்குன்ட்டு. அங்கே தான் நிற்கிறோம். இன்றைக்கி உள்ள விழாக பார்ப்போம் வாங்க. மச்சானையும் இன்றைக்கி போய் பார்க்க முடிஞ்சால் எல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2-3 நாளாக நல்லாவே சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம். லைவு எல்லா வீடியோ எல்லா விஷயத்துலையும் வந்தேன், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி கடைசி முடிக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருங்க நண்பா. ஓகேங்களா? இன்றைக்கி எங்கே போகிறாங்க என்ன ஏது எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த வாரத்தோட school லீவ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் school கண்டினியூ பண்ணிட்டா அதுலேருந்து அந்த டியூட்டி வந்துடும். school இல்லாதனால 3-4 மணிக்கு மேலே தான் டியூட்டி வரும். இந்த வாரத்தில் இப்போ தான் 3 மணிக்கு டியூட்டி வந்துச்சு. இத்தனை நாள்லையே எப்போதும் 5 மணிக்கு மேலே தான் வரும். ஓகே சூப்பர். பார்க்கிங் கிடைக்கிது, பார்க்கிங் போட்டுறேன் வண்டியை போய். ஒரு நிமிஷம் இருங்க மேடம். இந்த பேங்கில் தான் நிற்கிறாங்க. நம்ம இப்படியே இதில் கார் ஃபுல்லாக வாடகைக்கு கொடுக்குற கார் கம்பெனி நண்பா. இந்த கம்பெனியில் எத்தனையோ வாட்டி நம்ம கார் வாடகைக்கு எடுத்திருக்கோம். இதில் நிற்கிது பாருங்கள், பென்ஸு, BMW எல்லா வண்டியும் நிற்கிது நண்பா. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் ஏகப்பட்ட வாட்டி வண்டி எடுத்திருக்கோம் நம்ம. என்ன வண்டி எடுத்திருக்கேன்னா, ஃபோர்டு டாரஸ் எடுத்திருக்கேன். ஒரு வாட்டி ஹோண்டாயில் என்ன வண்டி சொனாட்டா எடுத்திருக்கேன். கஃபியில் ஒரு வாட்டி பென்ஸ் எடுத்து ஓட்டிட்டு இருந்தார் அவர் வண்டியை. முன்னாடி வேலை பார்க்குற டயத்தில், இப்போலாம் எடுக்கலை, ரொம்ப நல்லா ஆச்சு நண்பா. மதினா ரோடு பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு. இதுதான் நம்ம ஏரியாவுக்கு வீட்டுக்கும் போகிறதுக்கு மெயின் ரோடே. ஓகே மேடம் வரட்டும், அடுத்து எங்கேயும் என்ன எது போகிறாங்களா பார்ப்போம். ஓகேங்களா நண்பர்களே? மச்சான் ரூமுக்கு வந்தேன். மேடம் போயிட்டு ஜிம்மில் விட்டுட்டு போய் ஒரு 2 மணி நேரம் கழித்து வாண்டிச்சு. கரெக்டாக இங்கே வரேன், ஃபோன் அடிச்சிட்டாங்க நண்பா. என்னதுக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்களோ தெரில. லே டீ எதில் ஊத்துறா?
வராரு அவரு?
அவர்லாம் வரல, நான் அடிக்கலை அவருக்கு. சலீம் பாய்க்கு ஃபோன் எடுக்கலை அவர்.
எடுக்கலையா?
வேறு யாருக்கும் கால் போயிருக்கடா, நான் மறந்துட்டேன்டா. இதில் ஊற்று, எனக்கும் மச்சானும் சொட்டு சொட்டு ஊற்று, உனக்கு அரை கப்பு கரெக்டாக எடுத்துக்கோ.
உனக்கு
வா மச்சான், என்ன செய்தி? நல்லா இருக்கியா?
வா சர்பா, நல்லா இருக்கியா? வா.
நல்லா இருக்க மச்சான், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மச்சான். வா டீ குடி, உனக்காக டீ வாங்கிட்டு வந்திருக்கு.
ம் யா
ஓ, நீ வாங்கிட்டு வந்து சொல்லிட்டியா முன்னாடியே? இல்லை இல்லை சார், நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
இல்லை இல்லை, நான் சொல்ல, நீ சொல்லு. எவ்வளோ செலவு மொத்தம்?
மொத்தம் 6 ரூபா.
6 ரூபா. 6 ரூபா நீ செலவு பண்ணியா?
நீ தான் பண்ண.
அப்புறம் நாளைக்கு யூடியூப்ல இருந்து பணம் வரலன்னா என்ன பண்ணுவா?
அதுக்கு அசிங்கமா திட்டுவேன். ஆனா வந்து அத்தி புத்த மாதிரி தானே 6 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்க. இல்லாட்டி ஒரு டீ தானே, பாதி டீ தானே.
சரி, பாதி டீ, பாதி போண்டா, பாதி உருண்டை.
சரி, 2 3 மொத்தம் 3 டீனாலும் 4.50 தானே ஆகுது.
இல்லையே, ரெண்டு டீ ரெண்டு போண்டா, இனிப்பு போண்டா.
6 ரூபாய்.
நான் சாப்பிடல, நான் சாப்பிடல.
ஏ மச்சான் சாப்பிட்டுச்சுடா, உண்மையிலே சாப்பிட்டுச்சு.
ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று லைவ் பாய் நான் சும்மா இருந்தேன் ரொம்ப நேரமாக. அப்போல்லாம் இவர் அந்த ஐடியா கொடுத்து லைவ் இது பண்ணல. நான் எனக்கும் ஆனால் போனோடனே கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் லேட்டாக வந்தால் ஜூக்கு வேறு போயிருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்து நானும் நினச்சேன் ஓகே பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
கரெக்ட்.
பார்த்தோன்னா குறைஞ்ச ஒரு 2 நிமிஷம் தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். உடனே எங்கள் ஆள் ஃபோன் போட்டுட்டாரு.
ம்,
அதனால் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு வர வேண்டிய சூழ்நிலை.
வாங்க மக்களே, தேநீர் இருந்தலாம் வாங்க.
தேநீர் இடைவேளையா?
சர்பு பாயோட தேநீர் இது, நீங்கள் தவறாக நினச்சி விடாதீங்க.
சாரியா மச்சான், ஏன் தேநீர் தானே குடிக்கிறா? நான் வாங்கி கொடுத்தது தானே மச்சான். வெள்ளிக்கிழமை இது
அதான் ஒரு தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு மானங்கட்ட பொழப்புங்க.
எவ்வளவு மானங்கட்ட பொழப்பு பழைக்க வேண்டியதா இருக்கு. இதே பிரியாணி வாங்கிட்டு வர அன்னைக்கு.
ஒரு ஆட்டோ இன்னைக்கு தூக்குவானா, நாளைக்கு தூக்குவானா.
பாய் பாய் இன்னைக்கு
ம்,
குடும்பத்தில் உள்ள 33 பேர் கையெழுத்து போட்டு ஒரு வண்டி வாங்கி இறக்கியிருக்கேன்.
ஆமா.
ஏன் பாய் இன்னைக்கு எவ்வளோ பாய் ரேட்டு போகுது?
ம், என்னது
ஆனால் அனுப்புறதுக்கு தான் அமௌண்ட்டு ஒரு 3000 ரியால் அனுப்பணும்.
எவ்வளோ எவ்வளோன்னு கேளு கேளு.
3000 ரியால் அனுப்பணுமா
இல்லை 1000 ரியாலுக்கு முதல்ல எவ்வளோன்னு கேளு. 1000 ரியாலுக்கு எவ்வளோ
பேங்க்ல?
இவர் போடுவார் பாய் 22,500
சார்?
இல்ல இல்ல, நான்
போடுவார்.
இல்லை இல்லை, 1000 ரூபாய்க்கு எவ்வளவு?
பேங்க்ல ரேட்டு. ஆ
100 ரூபா கொடு.
ம்,
பாய் நீங்கள் தரலன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆகிடுவேன் பாய்.
தரேன்டா.
டேய்
நான் வந்து இவருக்கு தர வேண்டிய காசு அது.
சரி தரேன்.
ப்ரூஃப் இருக்குடா, வீடியோ இருக்கு, வீடியோலே சொல்லு என்ன.
சும்மா அதை பாருங்க, அப்புறம் என்னை கோவப்படுது, அப்புறம் நான் மரியாதை இல்லாமல் பெரிய மனுஷன் பார்க்க
ஏ நான் 50 ரூபா பணம் கொடுத்துருக்கேன்டா.
50 ரூபா பத்தாது, ஒரு கிலோ அலுவா 70 ரூபா.
மாட்டேன்.
சரி சரி, நான் கொடுக்குறேன்டா. 70 ரூபா தானே?
சரி கொடு.
10 ரூபா எனக்கு கொடுறா.
நீ 100 ரூபாயே கொடுத்துரு எனக்கு.
ஆஹா
அதான் நான் தரேன்.
நான் இப்போ கொடுத்துரு.
ஆ,
உனக்கு நான் காசு வரப்ப நான் போட்டு விட்றேன் மிஷினில்.
நீ எதுக்கு ஏமாத்துற அடுத்த மனிதர்களை?
ஏமாத்தல மச்சான்,
காசு இல்லைம்ப, அதானே குடும்ப கஷ்டம்ப, வீட்டுல சோத்துக்கு வழி இல்லாம இருக்காங்க அப்படிம்ப, இங்கேருந்து 10 ரூபா அனுப்புனா தான் நான்
காசு இல்லை. ஆமா,
பாய் நான் 100 ரூபாய்க்கு காசு தரணும், அந்த காசு தான் வச்சிருக்கேன்.
சோறு திம்பேம்ப.
நீங்கள் அப்புறம்
100 ரூபாய் இருந்தா கொடு, இல்லைன்னா நான் கதவை தட்டி கேட்க 2 நிமிஷம் ஆகாது.
என்ன கேளுங்க போங்க.
நீ கொடுத்தீங்கன்னா அங்கே போய் அது ஒரு அரை மணி நேரம் ஆக்குவாங்க.
அதான் அவன் கொடுப்பான்ல, அப்புறம் நீங்கள் லேட் பண்ணுறீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன்.
நம்பிக்கை இருந்தா கொடு.
என்னடா நம்பிக்கை இல்லைதான்.
இந்த நம்பிக்கை இருந்து தான் கொடுத்து கொடுத்து தான் வைக்கிறீங்களே
கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டு நிக்குது. உன்னை வீடியோ முன்னாடி எதுவும் பேசலன்னு நினைக்காத, பேச வச்சிடாத.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ கொடுக்க வேண்டியதானே. மீறிக்கிட்டு வந்த நான் கொடுக்குறேன்டு.
நான் தான் 50 ரூபா கொடுத்துறேன் இப்போ.
100 ரூபா கொடுத்துருக்கான், ஆனா திருப்பி உடனே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
எப்ப ஏன் முன்னாடி வீடியோ அனுப்புற?
பாய். ஏங்க
சரி இருங்க, அது இருக்கட்டும். நான் தனியா வந்துட்டு 100 ரூபா கேட்டேன்னா அதுங்க
அது இல்லை
பார்த்துக்க, அதெல்லாம் நீ கடன் கேட்காத மச்சான். நீ ஒண்டி எச்சி தொட்டு விவரமா வீட்டுக்கு பணத்தை அனுப்பிடுவ.
பை கடன் மக்களே, கடன் அன்பை முறிக்கும். வேணாம், கடன்லாம் தேவையில்ல பை.
ம்
இதுவே இப்ப கொஞ்ச நேரத்துல இல்லைன்னா நம்ம அன்பை இல்லை எலும்ப கூட முறிக்கும். வரலண்ணா ஒரு 100 ரூபா.
இல்லை இல்லை, அது நாம் ஒண்டி நம்ம சோத்துக்கு சாப்பாட்டுக்கு காசு எடுத்து வைக்கணுமா?
ஆ ஆமா ஆமா ஆமா,
இவங்க ஒண்டி அப்படியே தொட்டாப்புல வாங்கின சம்பளத்தை உருட்டி ஒன்னா எச்சி தொட்டி அனுப்பிடுவ. நீங்க ஒண்டி தான் விவரமா இருக்கீங்க, நாங்களாம்
உனக்கு பிரச்சனை இல்லையா? 6 மாசம் சம்பளம் அனுப்பாக்கட்டி கூட உன்ட்ட அந்த அளவு இருப்பு வச்சிருக்க. நான் என்ன இருக்கு, அன்னன்னைக்கு பொழைச்சாதான் அண்ணாங்க அண்ணனங்காட்சி ஆனங்காட்சினா.
இதெல்லாம் வந்து ஊர்ல இருக்கிறவன் சொன்னா பரவாயில்ல, அண்ணாடங்காச்சுன்னு.
இது வெளிநாட்டுல இருக்கிற நாளைக்கு உன் குடும்பமே வெளிநாட்டுக்கு கிளம்பி இங்க வருது.
ஆ
ஆமாயா,
கல்ஃப் ஏர்லைன்ஸ்ல டிக்கெட்டை போட்டிருக்க, சென்னை ஏர்போர்ட்டு முடிக்கும் வரத்துக்கு பென்ஸுக்கார அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அது வரைக்கும் செய்தி வந்துருச்சு உனக்கு.
பென்ஸுக்காரா? ஆ
சோத்துக்கே வழி இல்லைன்னா பென்ஸுக்காரா எப்படி?
சாரியா.
பென்சுக்காரெல்லாம் இல்லையா, விபிஎஸ் பஸ்ஸு Koothanallur Athikadai to Chennai.
Athikadai to
அவங்க நேத்தே வந்துட்டாங்க. அங்க ஒரு நாள் ஹால்ட்டு சென்னையில.
சென்னையில் ஆல்டா?
ரெண்டா டைமிங் மாறுங்கிறதுனால முன்னாடியே வர சொல்லிட்டேன்.
ம் ம்
அப்புறம் நான் துருக்கி ஏம்பாய்
ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல, அதாவது ஏர்போர்ட்டுக்கும் பதக்குடிக்கும் எவ்வளவு தூரமோ அந்த அளவுக்கு ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க.
ம் அது சரி.
பஜ்ரோட ஃப்ளைட்டு 2 5:30க்கு 2 மணிக்கெல்லாம் உள்ள போயிடணும்.
ஏம்பாய் மச்சானுக்கு துருக்கி சாரியா.
அவன் அங்கதான் ரியாத்துல விற்கிறானே ஒருத்தவன், அவன்கிட்ட வாங்கி சொல்லு மச்சான்.
ஆ புக் பண்ணிடலாமா பாய் துருக்கி? ஏன் பாய் பாருங்க,
மச்சான் ஓடியே போச்சு, 100 ரூபா பணம் கிடைக்கும்.
வீடியோ எடுக்கிறேன்னு சொன்ன மரியாதையே வந்தேனா இல்லையா?
என்ன இது, நீங்க முன்னாடி அதை பத்தி விளம்பரம்லாம் பண்ணீங்க, இப்ப துருக்கின்னு தான் சொன்னேன்.
துருக்கி அல்வா மச்சான். ஓகே
தலைவா தலைவா சீக்கிரம் வாங்க தலைவா, எங்க அண்ணனுக்கு நான் காசு தரணும்.
மச்சான் கிளம்பிருச்சு. ஓகே நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்டா தம்பி. ஃபோன் அடிச்சுட்டேங்க மேடம், வீட்டுக்கு போன்றுச்சு. இங்கே தான் நிற்க.
உங்களுக்காக நான் மேகி வாங்கி வச்சிருக்கேன். நேற்று 18 ரூபா செலவு பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ஷாலாண்ணா, நம்ம இன்னைக்கு கிண்ட முடிஞ்சால் கிண்டிடுவோம்டா.
ஆ
சரியா? மேகியை கிண்டி சாப்பிடுவோம்டா நைட்டுக்கு. ஓகே, நைட்டு கிண்டுறோம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ்.
நீங்க 1 மணிக்கு வரீங்களே பை, 1 மணிக்கு வந்தா எப்படி பை?
ஏன் வேற வழி இல்லைடா, மேடம் மிஸ்வார் அப்படி இருக்குடா. நான் என்னடா பண்ணேன், நைட்டு 1 மணிக்கும் 2 மணிக்கும் தான்டா கூப்பிடுதோ.
ம்
அதனால தான்டா யோசிக்கிறேன். உனக்கு தான் டியூட்டி வந்தால் 12 மணி ஆகுது. சரியா?
கரெக்டு தான்.
ம்
இருந்தாலும் ஒரு 10 மணிக்குள்ள வந்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டுட்டு பேசிட்டு ஒரு ஒரு நைட் அப்படியே அப்படியே அந்த காவா குடிச்சிட்டு சவுதிக்காரனுங்க பேசிட்டு இருக்காங்க, அதுமாரி பேசிட்டு இருக்கலாம்.
சரி ஓகே, செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பர்களே, இதோட நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். மச்சானு கிளம்பிடுச்சு, தம்பியும் கிளம்புறான். ஓகேங்களா? டீ குடிச்சாச்சு, கிளம்புவோம்.
அவ்வளோதான்.
ஒரு காப்பி கடையில் காஃபி எல்லாம் சேர்த்து வாங்கியிருக்கேன். 24 ரியாலுக்கு ஒரே ஒரு, அது காஃபின்னு சொல்ல முடியாது, அது எல்லாம் கூலிங்காக இருக்குது. இதான் இந்த கடை தான். என்ன லேடிஸு வெறும் பூவை 30 ரியாலுக்கு 40 ரியாலுக்கு வாங்கி பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதை காப்பியை குடிக்கிறாங்க நண்பா. <laughs> வெறும் இதான் 24 ரியால். இந்த ஒரே ஒரு கப்பு ஒண்டியும் 24 ரியாலு. சின்ன பொண்ணு வாங்கி கேட்டுச்சு. மேடத்தை விட்டுட்டு மச்சான் ரூமில் இருக்கும்போது ஃபோன் அடித்து ரோடு டிராஃபிக்காக இருக்கான்னுச்சு. ஆமாம் டிராஃபிக்காக இருக்குன்னேன். அப்போ உடனே நீனே போய் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னுச்சு. லாஸ்ட்டில் பார்த்தா மச்சான் ஏரியாலேருந்து நம்ம எப்போதும் பண்ணுவாங்க ஒரு மாதிரி நீட்டமாக மேடம் ஒரு 2-3 வாட்டி வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். ஒரு சீஸ் வச்ச பன்னு வாங்கி வாங்கி சாப்பிட்ற மேடம் 2-3 வாட்டி தொடர்ச்சியாக வாங்கினாங்க தெரியுமா? அதே ஏரியாவில் தான் ஃபுல்லாக கடைங்க. இந்த இருக்கு பாருங்க அந்த கடை, இங்கே தான் வாங்கினேன் ஏற்கனவே. புஃபா புஃப் கரெக்டாக தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்படியே வீட்டில் போய் கொடுக்கணும் பொண்ணுகிட்ட. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய பொண்ணு ஃபோன் அடிச்சிச்சு. நான் இந்த மாதிரி இங்கே இருக்கேன்னு சொன்னேன். சரி சீக்கிரம் முடிச்சுட்டு வாண்டுக்கு. அது எதுவும் டியூட்டி போதா இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போயிடுச்சானு தெரில. அதுக்குள்ளே நடு பொண்ணை பாருங்கள், அந்த அடிச்சுக்கிட்டே இருக்குது. வீடியோ கூட எடுக்க விடாமல் அடிக்குது. வெயிட், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது இதோட டொரிட்டோஸ் அஜிரக் ஊதா colour keys Doritos chips packet. Chips அது முக்கோணம் முக்கோணமாக ரெட் ஆங்கிள் மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு போகிறேன். வாங்கிட்டு வர சொல்லிச்சு. அந்த கீஸ் 4 ரூபா. வாங்கிட்டு வரணும்னா 10 ரூபா அனுப்புனா தான் வாங்கிட்டு வருவேன்றேன். சரி சரி 10 ரூபா அனுப்புறேன்ட்டு 10 ரூபாய் அனுப்பிச்சு நடு பொண்ணு. 10 ரூபாய்க்கு 4. நான் ஒரு அலி காப்பி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டேன். 1 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் ஒன்று வாங்கி இருந்தேன். 6 ரூபா 50 எல்லாம் சேர்த்து. ஓகேங்களா? இதை போய் கொடுத்துட்டா இந்த வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், சபர் பண்ணுங்கள். காலிங் பில் அடிச்சாச்சு, பொண்ணு வரப்போகுது. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி எது டியூட்டின்னு பார்ப்போம். ஓகேங்களா? இன்னும் கதவு திறக்கலை நண்பா. உள்ள வருது. சீக்கிரமாக வந்து தொலையாதோ வீட்டில் எல்லாம் கடுப்பாக அதில் வாசல் நிற்கும் போது. ஆமாம், காலிங் பில் அடித்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, வந்து தொலைய வேண்டியது. இருங்க ஒரு நிமிஷம். கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஜிம்முக்கு போகலையான்னு கேட்டேன். போகல அப்படிங்குது. வேலைக்கார பொண்ணு நம்மகிட்ட வளருது. வா, கதவை திறக்காம பக்கத்துல நின்றுக்கிட்டு வேணு யாரு யாரு நான் தாங்கிறேன். வேணுக்குன்னு கதவை திறக்காம நிற்கிது அந்த பிள்ளையும். என்னன்னு தெரில, ஜாலியாக இருக்கா இன்னைக்கு. Okay right. அதுக்கடுத்து இப்போ நடு பொண்ணு ஜிம்முக்கு வா போவோம் அப்படிங்கிறேன். நான் வரல, டயர்டாக இருக்கு. டயர்டாக இருக்குன்னு 30 ரியாலுக்கு சிப்ஸையும் இந்த காப்பியும் வாங்கி குடிச்சிக்கிட்டு உடம்பு ஏற்றுறது. நானே இப்போ சாக்லேட்டு திங்க மாட்டேன் நண்பா, நிறைய சாக்லேட்டு திங்கிறேன் அப்பப்போ. பெப்சி, கொக்கோ கோலா இந்த இது ஐட்டம்லாம் குடிக்க மாட்டேன். இப்போ குடித்தா கேட்குது, குடிக்க சொல்லுது. ஒருவேளை சுகருக்காண்டி கேட்குதா என்னன்னு தெரில. சரி ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்ன டியூட்டி என்னன்னு பார்த்துட்டு பேசுவோம். அடுத்தது நேற்று ஜஸ்ட்டு கலாட்டா வீடியோ பார்த்தேன். பார்த்த இடத்துல இது ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் வருது. ஐயோ ஃபோன் வருதே. அது என்னென்னா ஜஸ்ட்டு கலாட்டாவை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன்ல, என்ன விஷயம்னா, நம்ம நேற்று அவர் லேப்டாப் வாங்கினார், 16 GB வாங்க வேண்டியதானே, ஏன் 8 GB வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணேன். இன்னும் முடிக்கும் பதில் இல்லை. அப்புறம் வீடியோ இப்படி எடுக்கிறீங்களே, இப்படி எடுத்துகிட்டு டக்குன்னு ஃப்ரெண்டுக்கும் பேக்குக்கும் உடனே வரீங்களே, எப்படி அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் மொபைலில் தான் ஷூட் பண்ணுறீங்கன்னு தெரியும், எப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி 2 வாய்ஸ் போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில். எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை நண்பா. இதுதான் நாம் லோக்கலு, அவங்க ஹை கிளாஸு, நம்ம லோ கிளாஸ் ஆகிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை. அவர் பார்க்கல, இது பண்ணல, என்னவோ தெரில, இல்லை வேணுக்குன்னு செய்கிறாரானும் தெரில. ஓகே, உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் ஜஸ்ட்டு கலாட்டா பாருங்கள், மீட் பண்ணுங்கள், சேர்ந்து வீடியோ போடுனீங்களே. பேசுகிறதுக்கே முதல்ல அவர் வரமாட்டுறாரு. எங்கேருந்து நம்ம கூட சேருவார் அவர்? அவர்லாம் பெரிய ஆளுங்க, நம்மலாம் சின்னது. ஓகேங்களா? அதையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தெரிவித்தேன், அவ்வளோதான் நண்பா. ஓகே, அடுத்தது கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, மேடம் ஒரு வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. பில்டிங் தான், செம்ம ரிச்சான பில்டிங்கா. 2 லிஃப்ட்டு, உள்ளே போய் மேலே சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பில்டிங்கு வரத்துக்கு நம்பர் கொடுத்து இது பாருங்க, 2 லிஃப்ட்டு, 2 இது அந்த மாதிரி இருக்குது. அருமையான வீடு. இப்போ இந்த சாப்பாடை எடுத்துகிட்டு இங்கேருந்து கொண்டுட்டு போய் நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும். இது ஐஸில் வச்சு ஜில்லுன்னு இருக்குது. இந்த சாப்பாடு செம்ம சூடாக இருக்குது, பயங்கரமான சூடு. இதை கொண்டு போய் கொடுப்போம். ஓகேங்களா? மேடம் வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வரணும். இங்கே வந்து வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தேன், அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி சும்மா காட்டுவோன்னு லைட்டாக காட்டுறோம் நண்பா. ஓகே, போயிட்டு அடுத்தது அங்கே சாப்பாடை கொடுத்துட்டு அடுத்த டியூட்டி வரும்போது கண்டினியூ பண்ணுவோம். நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நைட்டு 12:40 ஆகுது. 12:40க்கு மேடம் இங்கே இறால் அந்த சிம்பிள் போட்டிருக்குல, இறாலா என்ன சொல்லுவீங்கன்னு தெரியலையே, நாங்கள் இறால்னு சொல்லுவோம். அங்கே தான் சாப்பிட போயிருக்காங்க மேடம். பார்க்கிங் இல்லை. இந்த ஏரியாவே ஃபுல்லாக ஹோட்டலு, சாய், காஃபி இது மாதிரி இருக்குது. எய்த்தாப்பில் புது சூக்கு அமீர் சுல்தான் ரோட்டில். இதுக்கு பேர் என்னமோல, இந்த சூக்குக்கு பேர் புதுசாக திறந்தாங்க. அன்றைக்கி தான் மேடம் சொன்னாங்க, மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் ஞாபகம் இருந்தால் சொல்கிறேன் நண்பா, சரிங்களா? அந்த காப்பி கடையில் உலக கூட்டம் ஒன்றா உட்காந்துருக்காங்க, பார்க்கிங்கே கிடைக்காத அளவுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு கூட்டம். கிட்ட போய் காட்டவா இந்த இறாலு கடையை? அப்படியே கண்ணாடியில் அப்படியே தண்ணி ஊற்றுற மாதிரி செட் பண்ணி அழகாக வச்சுருக்கானோ நண்பா. காட்டுறேன் பாருங்க. மேடம் எல்லாம் நிற்கிது, அதனால் நமக்கு சரியாக தெரியல.
இந்த இருக்கா கடை, எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த சைடு தண்ணி ஊற்றுறதெல்லாம் க்ளீனாக தெரியுது. ஓகே, காரில் போய் வெயிட் பண்ணுவோம் கொஞ்ச நேரம், சாப்பிட்டு விட்டுட்டு வரட்டும். எப்போ வராங்கன்னு தெரில. சூப்பராக்கா நைட்டு 12:40க்கே. அதான் மலை வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கேட்டுட்டு போகிறாங்க, அப்படியே பார்க்குறாங்க வீடியோ எடுக்கிறத. ஓகே நண்பர்களே, உட்காருவோம். ஏன்னா school இல்லைன்னா இது மாதிரி தான் டியூட்டி எப்போ வேணுமோ வரும். டியூட்டி school கிடையாதுனால நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணி, ஏன்னா காலைல கூப்பிட போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக டியூட்டி இந்த டயத்தில் இருக்கும். அதனால் நம்ம நேற்று கூட ஷாஜகான் பாய் சொன்னான், ஏங்க ஒரு 12 மணிக்கு மேலாம் ஃபோன் அடித்தா எடுக்கிறீங்க, எடுக்காதீங்க அப்படின்னா. இல்லைடா நைட்லாம் நமக்கு டியூட்டி, காலையில் டியூட்டி சுத்தமாக வராது. நீலாம் காலைல எந்திரிச்சு கூட்டணும் பெருக்கணும் எல்லா வேலையும், நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஒரே வேலை இவங்களுக்கு வண்டி ஓட்டுறதான். செடிக்கு தண்ணி ஊற்றணும், சுத்தம் பண்ணணும், பெருக்கி விடணும். அவங்க சொந்த வீடாக இருந்தால் ஓகே, பில்டிங்னால நமக்கு அந்த வேலை இல்லை. இதே சொந்த வீடாக இருந்தால் மேடம் நமக்கும் சரி வேலை வைக்கும். செடியெலாம் வாங்கி ரொம்ப செடியெலாம் வைக்க வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட்டு. அப்படி இருந்துமே பில்டிங்கில் இருந்துமே அவ்வளோ செடி வாங்கி வச்சு டெய்லி அந்த ஸ்ப்ரே மாதிரி தண்ணி அப்பப்போ அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளாம் ஊடா இருந்துச்சுன்னா, தனி ஊடா இருந்துச்சுன்னா மரம்லாம் வளர்க்கணும், தண்ணியெலாம் ஊற்ற சொல்லிடுவாங்க. ஏதோ அது இல்லை, அதுக்குள்ளே அவங்க சொந்த வீடு வாங்கினா ரூம்லாம் பெருசாக இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஒரு சைடு வேலை அதிகமாக இருக்கும் நண்பா. இப்படி இருக்கிறதுல எந்த வேலையும் கிடையாது. அது ஒரு பெனிஃபிட் இருக்குது இதில், இந்த பில்டிங்கில் இருக்கிறனால. ஓ அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, அடுத்து எங்கேயோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தான் போவாங்களா என்னன்னு தெரியல. வாங்க கண்டினியூ பண்ணி பார்ப்போம். நண்பா சாப்பிட்டுட்டு வந்து மேடம் எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் உட்காந்து கார்டனில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏரியா தான், வீட்டுக்கிட்ட. மணி எத்தனைன்னு நினைக்கிறீங்க? 2 மணி ஆயிடுச்சு. தூக்கம் தள்ளிடுச்சு வண்டியில் உட்காந்து, இன்னும் வரல. நாளைக்கு நம்ம பெரிய ஒரு ஹலீல் அண்ணனை வேறு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும். 10 மணிக்கு போகலான்னு அவர்கிட்ட வேறு சொல்லியாச்சு. இவங்க 2 மணி ஆயிடுச்சு, இன்னும் வராமல் இருக்கிறாங்க நண்பா. இதோட வீட்டுக்கு தான் இறக்கி விடுறது தான் நினைக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. சும்மா வெட்டித்தனமாக உட்காந்து கிடக்குது அந்த பிள்ளைங்களை போட்டுக்கிட்டு. நாளைக்கு தான் சுற்றுவாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி சுற்றுறாங்க. நாளைக்கு தான் வியாழக்கிழமை, நமக்கு எதுவும் வேலை இருக்குன்னு தெரியும். வெள்ளிக்கிழமை லீவுங்கிறனால இன்றைக்கி போட்டுட்டு school லீவுனாலே எனக்கு இதான் ரிஸ்க்கு. சொன்னேன்னா 2 மணி 1 மணி. நேற்றுலாம் இந்த நேரத்துலாம் supermarket 2:15க்கு உங்களுக்கே தெரியும், வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா. அதான் நண்பா, இன்றைக்கி இதோட டியூட்டி முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு போய் விட்றது தான். ஓகே, நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. ஓகேங்களா? எப்படியும் 2, 2:30 மணிக்கு மேலே ஆகிடும். போய் படுக்க 3 மணி ஆகிடும். ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். ஓகே, உங்களுக்கு பாய்.